இலக்கை நோக்கி இணைந்து செயல்படு. பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது: இயேசு கிறிஸ்துவுக்குள் இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்பதே. ஆமை முயல் இருவரும் போட்டி என்றால் எப்பொழுதும் ஒருவரே வெற்றி பெற வேண்டுமா? இருவரும் வெற்றி பெறுவது சாத்தியமாகாதா என்று பேசிக்கொண்டனர். போட்டி நீரிலும் நிலத்திலும் நடைபெற்றன. சமதளத்தில் ஓடிய போது முயல் மீது ஆமை ஏறி அமர்ந்து கொண்டது. ஆற்றில் நீந்திய போது ஆமையின் முதுகில் முயல் ஏறிக்கொண்டது. ஒரே நேரத்தில் இருவரும் இலக்கை தொட்டனர். நம் பலங்கள் இணைந்தன, பலவீனங்கள் தொலைந்தன என்று இருவரும் கூறிக்கொண்டனர். கிரேக்க விளையாட்டான ஓட்ட பந்தயத்தை இங்கு பவுல் கூறுகிறார். பிடித்து கொண்டு, கடந்து மறந்து, முன்னிற்பதை கண்முன் கொண்டு இலக்கை நோக்கி பரிசை பெற தொடர்ந்து ஓட வேண்டும் என்று கூறுகிறார். இங்கு பரிசை பெற ஒருவர் மாத்திரமல்ல, எல்லோரும் இணைந்து ஓட வேண்டும், தொடர வேண்டும் என்கிறார். பரிசு என்பது கிறிஸ்துவுடன் ஐக்கியமாவது அல்லது கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றுவது ஆகும். வசனம் 17இல் தன்னை போல் அனைவரும் கிறிஸ்துவை பின்பற்றும்படி கூறுகின்றார். ஏதோ ஒரு முறை மட்டுமல்ல, இறுதி வரை பின்பற்ற கூறுகிறார். இலக்கை இணைந்து தொடுவோம். அர்த்தமுள்ள வாழ்க்கையிலே இணைந்து வெற்றி பெறுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இணைந்திருக்கிறார்.